வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இளநரை. இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த இளநரை வந்து நிறைய பிரச்சனை, அதாவது வெளியில போக முடியாது, ரொம்ப அசிங்கமா இருக்கும், வெளியில போறதுக்கே ஒரு யோசனை போவோம், இந்த விஷயத்துக்கு போகணும். எனக்கே அந்த அளவுக்கு இளநரை இருந்துச்சு. நானும் நிறைய மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணேன், நானும் நிறைய வீடியோ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இப்போ நான் சொல்ற இந்த எண்ணெய் நீங்க யூஸ் பண்ணுங்க, இளநரை நிச்சயமாக கருப்பாக மாறும். அதுக்காண்டி 10 நாள்ல ஒரு வாரத்துல இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக யூஸ் பண்ணாதான் ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்காண்டி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன் எனக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னு விட்டுறாதீங்க. தொடர்ச்சியாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் இதோட சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இது நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணாரு, அதை பயன்படுத்த நானும் பயன்படுத்தினேன். அதுக்கான அந்த வீடியோ நான் வந்து சொல்றேன். இந்த எண்ணெய் மட்டும் தேய்ச்சா இதாக, அதாவது இந்த எண்ணெயும் தேய்க்கணும். நான் இன்னொரு டிப்ஸும் சொல்றேன், அதுவும் நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் வீடியோ எண்ணிலோ இல்லை கூட ஏதோ ஒரு டைம்ல பேசிட்டு வரணும் நான் சொல்லுவேன். அதனால் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்க. ஓகே, வாங்க அந்த எண்ணெயை தயாரிப்பது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 100 ml எண்ணெய்க்கு மட்டும் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அதிகமாக பண்ணணும்னா நீங்கள் எந்த அளவு சேர்க்கணும்னோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது 100 ml தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினது. இப்போ 100 கிராமில் வந்து நமக்கு வந்து ஒரு 50 கிராம் எண்ணெய் தான் கிடைக்கும். நான் வந்து ஒரு 4 வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை வந்து முடிக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க, நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நானே வெற்றிலையை வச்சு ஏற்கனவே ஒரு 2 வீடியோலாம் போட்டிருக்கேன். முனையில் காம்பை மட்டும் பிச்சு எடுத்துடலாம். பிச்சு எடுத்துட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெறும் 4 4 வெத்தலை தாங்க 100 ml எண்ணெய்க்குங்க. நீங்கள் வந்து அதிகமாக இது பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஒவ்வொரு நீங்கள் வந்து ஒவ்வொரு மடங்காக ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி வெற்றிலையை கட் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தாழை எடுத்திருக்கேன். இதை வந்து சைடில் இந்த முள்ளை மட்டும் சீவிடலாம். அதாவது சோற்று கற்றாழை சைடில் உள்ள முள்ளை மட்டும் சீவிட்டு இதை நமக்கு இந்த அளவு போதும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 விரல் இல்லைன்னா 1.5 விரல், 2 விரல் அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவில் சின்ன சின்னதாக இதுவும் கட் பண்ணிக்கலாம்.
இந்த இது கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒரு பொருள் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கற்றாழையை வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க. கற்றாழை நம்ம அறுத்தம் பார்த்தீங்களா, கற்றாழை. ஸோ அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து வெற்றிலையை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. கற்றாழை போட்டதுக்கப்புறமா வெற்றிலையும் போட்டுடலாம். பார்த்துங்க, வெடிக்கும். நான் கழுவி இருக்கும், கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். கொஞ்சம் அலாட்டாகவே தயார் பண்ணுங்க, டப்புன்னு வெடிச்சிடும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கருஞ்சீரகம், 1 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துருங்க. இதை வந்து அம்மியில் வச்சோ நல்லா நச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது முழுசு முழுசு இல்லாமல் இதாக இருக்கும். இதை வந்து இதில் அப்படியே தட்டிடலாம். இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதுக்கு இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன். அதனால் நம்ம வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். நல்லா எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணணும் என்ன மாதிரின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஐடியா சொல்கிறேன், அதுவும் கேட்டுக்கோங்க. இளநரை உள்ளவங்க வந்து டெய்லியும் தினமும் வந்து கருவேப்பிலை வந்து பச்சையாக சாப்பிடுங்க. அதை சாப்பிட்ட உடனே நீங்கள் வந்து ஒரே ஒரு நெல்லிக்காய் வந்து, அதாவது அரை நெல்லியா முழு நெல்லியான்னு கேட்பீங்க. முழு நெல்லிக்காங்க பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் தான். அதை வந்து கருவேப்பிலை நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு நெல்லிக்காய் சாப்பிடணும். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரி இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு அதுவும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளவு விடாமல் டெய்லி நீங்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெயை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் வத்தணும். இது வந்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன், அது எப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். கற்றாழைலாம் பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசு பெரிய பேனில் போட்டதுனால தான் அது சரியாக இதாக மாட்டேது. கற்றாழை இன்னும் கொஞ்சம் இதாகும், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை வந்து ஓரளவு நல்லா கலர் மாறுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அடுப்பு வந்து குறைச்சே தான் வச்சுருக்கணும், கூட்டி வைக்கக்கூடாது. குறைச்சே வச்சு தான் அந்த எண்ணெய் பண்ணணும். அவ்வளோதான், ஒரு 3 மினிட்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸ் ரெடி ஆயிரும் எண்ணெய். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. அதாவது நான் 100 ml எண்ணெய்க்கு நான் வந்து 2 விரல் கத்தாழை, அதாவது 2 விரல் அளவு, 2 ஸ்பூன் வந்து கரிஞ்சீரகம், ஒரு 4 வெத்தலை போட்டிருக்கேன். இதே நீங்கள் வந்து 200 ml பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு 4 விரல் கத்தாழை, அதாவது 4 விரல் நீளம், அதுக்கப்புறம் வந்து 8 வெத்தலை, 4 ஸ்பூன் கரிஞ்சீரகம். இந்த மாதிரி நீங்கள் வந்து 100 கிராம் ஏற்ற ஏற்ற கொஞ்சம் கொஞ்சமாக அளவை வந்து நான் என்னென்ன பொருள் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கூட ஒவ்வொரு மடங்காக ஏற்றி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது அவ்வளோதாங்க. இது இப்படியே நல்லா ஆற விடுங்க, நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றி வந்து ஒரு 4 நாளைக்கு எடுக்கவே எடுக்காதீங்க, யூஸ் பண்ணவே வேணாம். 4 நாளைக்கு யூஸ் பண்ணவே வேணாம். கண்ணாடி பாட்டில் அப்படியே பத்திரப்படுத்தியே வைங்க. 4 நாள் கழிச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சில பேர் வந்து பகலில் வந்து எண்ணெய் தேய்க்க மாட்டீங்க, அவங்க வந்து நைட் டைமிங்கில் வந்து இதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மெயினாக வந்து வேர்க்கால்கள் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காலையில் வந்து சீயக்காயோ ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் வந்து நார்மலாக ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சையாக சாப்பிடுங்க. சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு ஒரே ஒரு நெல்லிக்காய், ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் அதவும் கடிச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இளநரை வந்து சீக்கிரமாகவே வந்து க்யூர் ஆயிரும். இளநரை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை வந்து மாற்ற முடியாது, நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் வேஸ்ட்டு அப்படின்னு. என்னோட சேனல்லே பார்த்துருப்பீங்க, என்னோட பழைய வீடியோலாம் பாருங்கள். எனக்கு வந்து இளநரை வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு. இப்போ எனக்கு வந்து இளநரை வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சு? வீடியோ நல்லா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக விடாமல் பயன்படுத்தணும். இளநரையை வந்து கட்டுப்படுத்துறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் அதை வந்து கட்டாயம் வந்து க்யூர் பண்ண முடியுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அந்த மாதிரி தாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. அது போக உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்காக நான் அதை அப்லோட் பண்றேன். இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.